السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى لا يحج البيت. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானா. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ்ஜினுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். ஹஜ்ஜினுடைய தல்பியாவை கேட்கிற போது இனம் புரியாத ஒரு விதமான ஒரு அழுகை. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை வெகு சீக்கிரத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா லா யுஹஜ்ஜுல் பைத்து. ஹஜ் செய்யப்படும் காலம் வரையிலும் கியாமத் வராதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகத்தில் கியாமத் வருவதற்கு முன்னால நிறுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் காபத்துல்லாஹை ஹஜ்ஜு செய்வது. கூட்டம் கூட்டமாக மக்கள் சாறை சாறையாக அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். வசதியுள்ளவர்கள், செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த ஹஜ்ஜுக்கு செல்ல முடியும் என்றிருந்தால், வசதியே இல்லாமல் இருந்தாலும் ஹஜ்ஜினுடைய தேட்டம் மாத்திரம் நமக்கு நிறைவாக இருந்தால் அல்லாஹு எப்படியாவது அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நமக்கு தந்து விடுவான். அதில் மாற்று கருத்து இல்லை. உலகத்திலே எத்தனையோ பேர்கள் வாழ்வதற்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களும் கூட அந்த ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அளப்பெரிய அந்த ஆவலும் பிரியமும் அந்த இடத்திற்கு எப்படியாவது கொண்டு சேர்த்து விடுகிறது என்பதுதான் உண்மை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவேதான் சொல்லித் தந்தார்கள், ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்பதை, அந்த புண்ணிய இடத்தை உங்களுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்ற அந்த ஆசையும் அந்த தீராத பேராவலும் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தந்து விடுவான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார். ஹஜ்ஜினுடைய தேட்டம் மாத்திரம் இருந்தால் போதும், நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கடுமையான நெருக்கடிகளும் பின்னி இருந்த சூழலில் ஹஜ்ஜி செய்வதற்கு ஆசையுற்றிருந்த என்னுடைய தாய் எந்த வகையிலும் ஹஜ்ஜி செய்வதற்கு முடியாது. அவ்வளவு நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் இருந்தும் என்னுடைய தாய் சொல்லுகிற சமயத்தில் ஹஜ்ஜினுடைய தேட்டத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கங்க, துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் கண்டிப்பாக ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தருவான் அப்படின்னு அடிக்கடி சொல்கிறது. சொல்லும்போது அவ்வளவு பெரிய செல்வத்தை நம்மளால் எப்படி ஒன்று சேர்த்து நம்மளுடைய தாயினுடைய ஆசையை நிறைவேற்ற முடியும் என்ற அந்த ஒரு கேள்விக்குறி மனசில் இருந்து கொண்டே இருந்தது. காரணம், வருடம் வருடம் ஹஜ்ஜுக்காக வேண்டி தயார் செய்யக்கூடிய செலவினங்களில் வருடா வருடம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. லட்சங்களாக, ஒவ்வொரு லட்சங்களாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த லாக்டவுனுக்கு பிறகு கடுமையான உச்சியில் ஹஜ்ஜி செய்வதற்குண்டான வாய்ப்பு என்பது மிகுந்த தேட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம், என்னுடைய தாய் ஹஜ்ஜுக்காகவே நீ ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லும்போது வாப்பா ஒஃபாத்தாயிருந்தாங்க. அந்த சூழலில் உம்மா கடுமையாக பாதிக்கப்பட்டு மிகுந்த சிரமத்தில் இருக்கிறாங்க.
வெளியில் வரவே பிரியமில்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போது உம்மாவுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஹஜ்ஜு செய்யணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிடலாம், அதுக்குண்டான வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், அல்லாஹ் அதை பூர்த்தியாக்கி தருவான்னு சொன்ன அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அந்த நியமத்தை அல்லாஹ் நசீபாக்கி தந்தான். உம்மை இப்போ ஹஜ்ஜில் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஹஜ்ஜினுடைய தேட்டம் நம்மளுடைய உள்ளத்தில் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் அதை சாத்தியமாக்கி தருவான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. காரணம், ஹஜ்ஜை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, நீங்கள் செய்யக்கூடிய எந்த அமல்கள்லையும் ஹஜ்ஜுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை எதிலும் கிடையாது, ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நன்மையில் எதுவுமே கிடையாது அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு உயர்ந்த சவாபுகளை அல்லாஹ் தருகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு இருக்குதே, அது துன்யாவையும் துன்யாவில் உள்ள அனைத்தையும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்பது மிகச் சிறந்தது உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. உலகத்தையே கொட்டி கொடுத்தாலும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்பது அது மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கு. இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸலஹுல் ஜஸாஉ இல்லல் ஜன்னா. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி இருக்கே, அதுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தவிர மற்ற எதையும் அல்லாஹ் அதற்கு ஈடாக்க முடியாது, ஈடாக்க மாட்டான்னு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அவ்வளோ பெரிய சொர்க்கத்தை அல்லாஹ் நசீபாக்கி தந்துடுறான். சொர்க்கம் என்றால் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹத்தர அலா கல்பி பஷர். எப்படிப்பட்ட சொர்க்கம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எந்த கண்களும் பார்த்திராத ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். வலா உதுனுன் சமிஅத், எவ்வளவு பெரிய வர்ணனையாலும் சொர்க்கம் இப்படி தான் இருக்கும்னு வர்ணிச்சிட முடியாது. நம்ம எவ்வளவு சிந்திச்சாலும் அதை விட பல மடங்கு, பல லட்சக்கணக்கான மடங்கு உயர்ந்ததாக அல்லாஹ் ஹஜ்ஜ சொர்க்கத்தை ஆக்கியிருக்கிறான். வலா ஹத்தர அலா கல்வி பஷர், எந்த உள்ளத்தாலையும் அந்த சொர்க்கத்தை கற்பனை செய்து கூட பார்த்திட முடியாது. மனிதனுடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் அப்படின்னா அது சொர்க்கம்தான். அவ்வளோ பெரிய சொர்க்கத்தை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய பாக்கியத்தை தர்றான்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
அல்லாஹ் நமக்கும் அது மாதிரி உண்டான ஹஜ்ஜே மப்ரூரான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு செய்யக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த வருடம் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்யவிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் அவ்வளோ பெரிய பாக்கியத்தை தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அரஃபாவில் வைத்து ஒரு துஆ செஞ்சாங்க. ஹஜ்ஜினுடைய காலத்தில் அந்த அரஃபாவில் தங்குவது தான் அல்ல ஹஜ்ஜு அல்ல அரஃபான்னு சொன்னாங்க. அரஃபான்னா என்ன? ஹஜ்ஜில் அந்த அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ்ஜி, அதுதான் ஹஜ்ஜின்னு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த அரஃபாவில் வைத்து ஒருவன் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டால் அல்லாஹ் அவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு விஷயம் இதில் இருக்குது. அந்த மனிதன் வாழுகிற சமயத்தில் யாருக்காவது அநீதம் செய்திருந்தால், அநியாயம் செய்திருந்தால் இப்போ இவனுக்கு உண்டான நிலைமை என்ன அப்படின்னு சொல்லும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதுக்குத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபால வச்சு துஆ செஞ்சாங்க. எப்படின்னா, இவன் யாருக்காவது அநீதம் அநியாயம் செய்திருந்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ செஞ்சாங்க? இந்த அரஃபால வச்சு அந்த ஹாஜி மன்னிப்புக்காக வேண்டி துஆ செஞ்சிட்டேன்னா அந்த அநீதம் செய்யப்பட்ட மனிதர் இருக்கிறாரே, அவருக்கு நீ வேற எதையாவது ஒரு பிரதிபலனை அவருக்கு கொடுத்து விடு ரப்பே, இவருடைய பாவங்களை மன்னித்திருன்னு கேட்டான். அல்லாஹு அவங்க கேட்ட அந்த உன்னதமான அந்த துஆவை முஸ்தலிஃபாவில் வைத்து அல்லாஹு கபூல் செய்து கொண்டான் அப்படின்னு ஹதீஸில் வருது. முஸ்தலிஃபாவில் அந்த அளவுக்கு அரஃபாவில் கேட்கப்படக்கூடிய துஆ என்பது மிக மிக உயர்ந்தது. அந்த அரஃபாவில் ஒரு நாள் தங்குறதுங்கிறது வெறுமனே துஆ தான். தங்குறது ஒரு அமலும் இல்லை, அரஃபாவில் தங்குறது மட்டும்தான், வெறுமனே துஆ தான். அந்த துஆவில் அல்லாஹ் அவ்வளோ பெரிய பாக்கியத்தை வச்சிருக்கிறான். அன்று பிறந்த பாலகனை போல் தாயகம் திரும்பக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தர்றான். பாவம் மன்னிக்கப்பட்ட அந்த ஹாஜிமார்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று. அதனால தான் ஹஜ்ஜினுடைய காலத்தில் நிறைய சிரமங்கள் கஷ்டங்கள் அவங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஆயிஷா இன்னலகி மின் அஜிரின் கதிர நுசுக்கிக்க வ நஃபகீக, உன்னுடைய சிரமத்தின் அளவு, நீ இந்த ஹஜ்ஜினுடைய காலத்தில் எவ்வளவு சிரமப்படுறீங்களோ அதே மாதிரி அந்த ஹஜ்ஜினுடைய காலத்தில் இப்போது நம்ம நிறைய அங்கே செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சிரமங்களுக்கும் அந்த செலவுகளுக்கும் கூட அல்லாஹ்வின் புறத்தில் உங்களுக்கு நன்மை இருக்குன்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
எப்படிப்பட்ட நன்மை தெரியுமா? அந்நஃபகத்து ஃபில் ஹஜ்ஜி கன் நஃபகத்தி ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்த உயர்ந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். எப்படி? மிஅத்து லிஅஃபின், 100 மடங்கு. இன்னொரு ஹதீஸில் வருது 700 மடங்கு. நம்ம செய்யக்கூடிய ஒரு செலவு ஒரு ரூபா அப்படின்னா அல்லாஹுவின் புறத்தில் 700 மடங்கு அதற்குண்டான நன்மை கிடைத்து விடும் யா ஆயிஷா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பொதுவாக ஹஜ்ஜு செஞ்சிட்டோன்னா அவ்வளோ பெரிய லட்சத்தை கொடுத்து ஹஜ்ஜு செஞ்சிட்டோம்னா நம்மளுடைய பொருளாதாரமே விழுந்து போயிருமே, நம்ம எல்லா சேமிப்பும் போயிருமேன்னு நினைப்போம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு வாக்கு நம்ம நினைவுபடுத்தணும். யார் ஹஜ்ஜு செய்து விட்டார்களோ அவர்கள் ஏழ்மையாக இருக்க மாட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு கொடுத்துருக்குறாங்க, ஏழ்மையாக இருக்கவே மாட்டாங்க. கஸாலி இமாம் சொல்லி தர்றாங்க, அல் ஹஜ்ஜுல் கமாலு, ஹஜ்ஜினுடைய பரிபூர்ணம் என்ன அப்படின்னா பி கமாலில் உபூதியத்தி பைன யதையில்லாஹி தஆலா, அல்லாஹுவின் புறத்தில் நம்மளுடைய அடிமைத்தனத்தை முழுமையாக அர்ப்பணிப்பது தான் ஹஜ்ஜு. அங்கே கடுமையான கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே பொறுமையும் நிதானத்தையும் நம்ம கையாளணும் அப்படிங்கிறத மேன்மக்கள் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அல்லாஹு அக்பர். அதாவது கோபமே வராமல் இருக்கவங்களுக்கு கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திடும், ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்திடும் வருது. அது இன்னொரு செய்தியை வருது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உற்ற நண்பர் இல்லையா? அப்போது ஒரு சமயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜுக்கு போகும்போது கூட அபூபக்கர் சித்திக் நாயகம் போகிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய எல்லா மனைவிமார்களும் போகிறாங்க. அப்போ போகும்போது அந்த ஹஜ்ஜினுடைய அந்த பொருட்கள், பிரயாண பொருட்கள் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும், உம்மஹாத்துல் முஃமினீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி அவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எல்லாத்தையுமே அபூபக்கர் நாயகம் தான் எடுத்துட்டு ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது துல் ஹுலைஃபால இருந்து அவங்க போகிறாங்க. ஒரு இடத்துல தங்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அடிமை இருந்தாங்க. அந்த அடிமைகிட்ட எல்லா பொருட்களையும் கொடுத்து நீ பத்திரமா வச்சுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அவரும் வச்சு தான் இருந்தாப்புல. கிளம்பும்போது அவர் அந்த எல்லா பொருட்களும் அந்த சரக்கு ஒட்டகத்தோட அப்படி காணா போச்சு.
அப்படி காணா போச்சு. ஒட்டகத்தோட எல்லா பொருளும் காணா போச்சு. அப்போது ஒருத்தர் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய அடிமையை நம்பி எல்லா பொருளும் கொடுத்தீங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பொருள், அவங்களுடைய மனைவிமார்களுடைய தேவையான எல்லா பொருட்களும், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்தீங்களே, அவர் அந்த ஒட்டகத்தை கெட்டாமல் விட்டார், அந்த ஒட்டகம் வந்து இப்போ அப்படி போயிடுச்சு, காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது சாந்தமே உருவான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, பொறுமைக்கு மட்டுமே பேர் போனவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, கோபம் வந்து ஒரு கட்டத்தில் அந்த அடிமையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்க போயிடுறாங்க, அடிக்கிறதுக்காண்டி போயிடுறாங்க. அப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுர் ஹாதல் முஹரிமு யத்ரிபு குலாமுஹு, இந்த அடிமையை இந்த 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 முஹரிம் இந்த இந்த ஹாஜை பாருங்க, தன்னுடைய அடிமையை அடிக்க போகிறாங்க பாருங்க, இவர் வந்து இஹ்ராமுடைய உடையில் இருக்கிறாரு, ஆனால் இவங்க வந்து அடிக்க போகிறாங்க பாருங்க அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொல்கிறாங்க. இவங்களுக்கும் கோபம் வருமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு பொறுமையானவங்க, இவங்களுக்கும் கோபம் வருமா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அபூதாவூதுல அதை செய்தியை சொல்லும்போது சொல்கிறாங்க, யுஅத்திபு குலாமுஹு, அவங்க வந்து கோபப்பட்டாங்கன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஈமான் இருக்கே அது அவ்வளவு பெரிய ஈமான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுடைய ஈமானை விட நபிமார்களுக்கு அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஈமான் மிக உயர்ந்தது. அப்போது அவங்க கோபப்பட்டாங்கன்னு சொல்கிறது கூட ஒழுக்க குறைவு தான். அந்த அடிமைக்கு ஒழுக்கத்தை கற்பித்து கொடுத்தார்கள் அப்படின்னு எழுதுறாங்க அப்படின்னு வருது. அப்போது அல்லாட்ட வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கணும். ஏன்னா அங்கே கடுமையான சிரமங்கள் கஷ்டங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டத்தில் பொறுமையாக இருக்கிறதுல தான் விஷயமே இருக்குது அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எங்கள் வாப்பா போயிருக்கும்போது, எங்கள் வாப்பா ஹஜ்ஜுக்கு போயிருக்கும்போது ஒரு செய்தி சொன்னாங்க. எல்லா விஷயத்துலையுமே வாப்பா பொறுமையாக இருந்துருவாங்க. அப்போது ஹஜ்ஜு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஊருக்கு வர்ற சமயம், வாப்பா சின்ன பிள்ளையில எனக்கு சொன்ன ஞாபகம் இருக்குது. ஊருக்கு வர்ற சமயம் எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாப்போட கூட இன்னொரு ஹாஜி, வாப்போட நண்பர் கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரு இடத்துல எல்லா பொருட்களையும் வச்சுட்டு அந்த கூட இருக்கக்கூடியவர் பாத்ரூம் போயிட்டார், பிஷா போயிட்டார். அப்போது அந்த அந்த திடீர்னு அந்த இடத்துல இருந்து எல்லா லக்கேஜையும் தூக்கி இங்கே இன்னொரு இடத்துல வைக்கணும். அதுக்கு அவங்க இல்லை, உடனே வாப்போ என்ன செஞ்சிடறாங்க, அவங்களுடைய லக்கேஜையும் எல்லாத்தையுமே அவங்களுடைய இதையும் எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கும்போது ஒரு 2 லிட்டரு தண்ணீரை, ஜம்ஜம் தண்ணீர் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. அது வந்து அவருக்குள்ளது, அந்த நண்பருக்குள்ளது.
அப்போது அவங்க வந்து பார்த்துட்டு, எங்கே அந்த 2 லிட்டர் பாட்டில் ஜம்ஜம் தண்ணி எங்கே, அது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே அவங்க வந்து வாப்பவை ரொம்ப பேசுகிறாங்க, கடுமையான கோவப்பட்டு வாப்பாவை பேசுகிறாங்க. வாப்பா வந்து இதுக்கடையில் அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்காங்க, அதனால அந்த 2 லிட்டர் பாட்டில் மிஸ் ஆயிடுச்சு. கடுமையாக பேசுகிறாங்க. பேசுனதில் வாப்பா ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அழுது, வேணும்னா நான் என்கிட்ட இருக்கிற 2 லிட்டர் பாட்டிலையாவது உங்களுக்கு தந்துடுறேன், நீங்கள் என்ன பேசாமையாவது இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டிலை தொலைச்சிட்டிங்களே அப்படின்னு கோவப்பட்டாங்க அப்படின்னு வாப்பா சொன்னாங்க. கடைசியில் ஊருக்கு வந்து அதை மன்னிப்பு கேட்டாங்க. அதான் சொல்ல வரேன், யாருக்கு எந்த நேரத்தில் வேணும்னாலும் கோபம் வந்துடுறதுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது அங்கே சூழலில் நிறைய ஏற்படும் அப்படின்னு வருது. அதனால் அந்த ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கட்டத்திலையும் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸின் வாயிலாக அந்த ஹஜ்ஜினுடைய காரியத்தை பற்றி சொல்லும்போது நமக்கு சொல்லித்தரான். மசாபத்தல் இன்னாஸ், மீளும் இடமாக அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை ஆக்கியிருக்கிறான். அப்படின்னா எல்லோருக்குமே ஹஜ்ஜி செய்யணுங்கிறது பிரியங்கிறது ஹஜ்ஜி செய்யாதவங்களுக்குங்கிறத தாண்டி ஹஜ்ஜி செஞ்சவங்களுக்கும் இன்னும் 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 ஹஜ்ஜி செய்யணுங்கிற அந்த நாட்டமும் அந்த பிரியமும் அந்த ஆசையும் அதிகமாக இருக்கும்னு வரும். ஹஜ்ஜிக்கு போனவங்கள்ட்ட போயிட்டு வந்தவங்கள்ட்ட நீங்கள் பேசி பாருங்கள், நமக்கே தெரியும், எனக்கு எதுவுமே தேவையில்லைப்பா, திருப்பி நான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். என்னுடைய சொத்து ஃபுல்லாக விற்றுட்டு என்னை 100 தடவை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வச்சுறேன், அதுவே போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவே வேணும், அதுதான் ஈர்ப்பு. ஹஜ்ஜுங்கிறது அந்த காபத்துல்லாஹ் அவ்வளவு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய. சுஃபியான் சௌரி ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய வலியுல்லா, 50 ஹஜ்ஜுகள் செஞ்சிருக்கிறான், 50 ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறான். 50 ஹஜ்ஜு செஞ்சு அந்த 50வது ஹஜ்ஜில் தவாஃபுல் விதா, விடைபெறக்கூடிய தவாஃப், கடைசியாக செய்யக்கூடிய தவாஃப், அதாவது தவாஃபுல் விதா செஞ்சுட்டு எல்லாரும் அங்கே இருந்து பிரிஞ்சு கிளம்பி வந்துடுவாங்க. அந்த கடைசி தவாஃபு 50வது ஹஜ்ஜினுடைய கடைசி தவாஃப். அப்போ அந்த தவாஃப் செஞ்சிட்டு இருக்கும்போது சுஃபியான் சௌரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து காபத்துல்லால இருந்து துவா செஞ்சாங்களாம், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாளின் கடைசி தவாஃபாக இந்த தவாஃபை ஆக்கிவிடாதே ரப்பேன்னு துவா செஞ்சாங்களாம். முடியாத எல்லாமே முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு ஒரு சத்தும் இல்லை, ரொம்ப பலகீனப்பட்டு போயிட்டீங்க, ஒன்றும் இல்லை, ஆனால் இனிமையும் ஹஜ்ஜு செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய வாழ்நாளின் கடைசி காலம் கடைசி நேரம் வரையிலும் நான் இதே போன்று ஃபரலான ஹஜ்ஜை நான் தொடர்ந்து வருடா வருடம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்னு சுஃபியான் சௌரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அந்த அளவுக்கு அந்த ஹஜ்ஜை நம்ம அதிகமாக பிரியப்படணும்னு வருது.
ஹஜ்ஜை அதிகமாக பிரியப்படும் போது தான் அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தர்றான். கடுமையான சிரமங்களை பொறுத்து கொள்கிற போது தான் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தர்றான்னு வரும். ஃபோனில் பேசும்போது உம்மா சொல்லக்கூடிய வார்த்தை, கடுமையான கூட்டமாக இருக்குப்பா இந்த வருஷம், என்னால் வயசாயிருச்சு, என்னால் போக முடியல, நடந்து போக முடியல, கொள்ள முடியல, அவ்வளோ சிரமமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் தவாஃப் செய்யும்போது நான்லாம் இன்னைக்கு முட்டி போட்டு கீழே உள்ள போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அம்மாட்ட நான் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டாலும் அதை பொறுத்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அதற்கு நிறைவான கூலிகளை உங்களுக்கு எழுதுவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் அப்படின்னு உம்மாட்ட சொல்லுவோம். அப்போது அப்படிப்பட்ட நேரத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நாம் அதை சகித்து கொண்டு நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு தான் அல்லாஹுவின் புறத்தில் உயர்ந்த, யாரும் பெற முடியாத உயர்ந்த நன்மையாக அந்த ஹஜ்ஜினுடைய காரியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் சீக்கிரமாக அல்லாஹு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
அந்த புண்ணிய இடத்திற்கு சென்று தல்பியா முழங்கக்கூடிய உன்னத பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு விரைவாக ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
மீண்டும் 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 அந்த புண்ணிய இடத்திற்கு செல்லக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
நபிமார்களும் சாலிஹின்களும் நல்லோர்களும் வலம் வந்த அந்த புனித மத்தாஃபிலே நாமும் தவாஃப் செய்யக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
அந்த கஅபத்துல்லாஹுவை கண்குளிர பார்த்து மகிழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு.